உறுப்பினர் கஜேந்திரகுமார் நாகேஸ்வர் பொன்னம்பலம்.
சட்டவிரோதமான முறையிலே தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ட்ரோன் மூலமும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானி
யாழ்ப்பாண
சட்டவிரோதமான முறையிலே தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற திஸ்த விகாரைக்கு எதிரான போராட்டம் தற்போது ஆரம்பமாகி இருக்கின்றது. வழமைக்கு மாறாக அதிகமான போலீசார் இந்த பகுதியிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ட்ரோன் மூலமும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்கள் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த பகுதிக்கு வருகை தருகின்ற மக்களுடைய வாகனங்களும் பரிசோதிக்கப்பட்ட பின்பே உள்நுழைவதற்கு அனுமதிக்கப்படுகின்றது. போராட்டங்கள் தொடர்பான காணொலிகளையும் செய்திகளையும் பார்ப்பதற்காக தொடர்ந்தும் என்னுடைய யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், சிவா செல்வரத்ன பாஸ்டர், ஊரம் அந்தோனியார் தேவாலய அருட்தந்தை சுகேசன்.
காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, தமிழர் சொத்து காவல்துறை காவலா,
நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சலட்ட, நீதி விரோதி பன்சல.
நீதி விரோதி பன்சலைய தையிட்டி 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 வடக்கங்கிழக்கம் வடக்கங்கிழக்கம்.
நீதிமன்ற கட்டளை. பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம சேவையாளர் பிரிவிலுள்ள திஸ்ஸமகாராம பௌத்த விகாரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தி ஓராம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நான்காம் திகதி வரை மேற்படி பெயர் குறிப்பிட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது பிரதான வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சம் காட்சிப்ப சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் என்பதுடன் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
திருக்கோணேச்சரம் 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 உருத்திரபுரீச்சரம் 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 உருத்திரபுரீச்சரம். தையிட்டு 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 தையிட்டு.
சாருதன், சாருதன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துறை பொன் குணரத்னம், நாகேஸ்வரன் கோபிநாத், சௌந்தரநாயகம் ராஜி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலீபன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் திருசாந்தி, திருவரன் திருபான், சதாசிவம் சுதாகரன், துளசிதரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த், பாத் சபை பாஸ்டர் மாரிமுத்து சக்திதேவன், யாழ்ப்பாண மாவட்ட உப bishop S K P Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், உறுப்பினர் கஜேந்திரகுமார் நாகேஸ்வர் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுகாஸ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாருதன், சாருதன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்லதுரை பொன் குணரத்னம், நாகேந்திரன் கோபிநாத், சௌந்தர சௌந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீரன் தில்சன், ஜெகதீஸ்வரன், சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் திருசாந்தி, கிருதரன் திருவா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் ரடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த், பாத் சபை பாஸ்டர் மாரிமுத்து சக்திதேவன், யாழ் மாவட்ட உப bishop S P B Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், சிராஜ் செல்வரத்ன பாஸ்டர், ஊரன் அந்தோனியார் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், ரத்தினசிங்கம் முரளிதரன், சோமசுந்தரம் ஸ்ரீதரன், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தலைவர் தியாகராசா நிரோஜ், ஸ்ரீ அனிகுரு பிரேம் ஸ்டாலின், வன்னியசிங்கம் பிரபாகரன். மல்லவ மல்லாகம் நீதவான் நீதிமன்ற கட்டளை பலாலி பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது தையிட்டி கிராம செயலாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ வைத்த விகாரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு.
මොන වෙනතද?
இல்ல, அஞ்சாவது First உங்களோட பேர் குறிப்பிட்டிருக்கு சார்.
Court order. Your copy. Your copy.
உங்களோட பேர் குறிப்பிட்டிருக்கு.
Hand over. அது கொஞ்சம் பிறகு கொண்டு தான் அந்த கூட்டம் தான் அந்த இடத்துக்கு வரக்கூடாது.
அதுக்கு சார், පස්සේ ගෙනල්ලා දෙන්නේ මෙහාට පස්සේ ගෙනල්ලා දෙන්නේ.
அங்கே ஒன்று தாங்க முதல்ல தந்திருக்கலாம். නෑ නෑ අධිකරණ නියෝගයක් පස්සේ ඉස්සෙල්ලා දැන් දෙර බාර ගන්නවා බාර ගන්න කියන්නේ අධිකරණයටත් ගරු කරන්නේ නැහැ.
මෙතන ආපු තැන நான் வேண்டிய நான் வேண்டிய මේක බාර ගන්න බෑ මෙතන.
කමන්නේ. කමන්නේ.
வணக்கம். இன்றைய தினம் மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் உங்கள் எல்லா தெரியும், நாங்கள் வந்து ஒரு ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பாதிக்கப்பட்ட மக்கள், தையிட்டி சட்டவிரோத விகாரை ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாகவும் பிரதேச சபையாலும் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினாலும் ஒரு போராட்டத்துக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அந்த ரீதியில் இன்றைய தினம் காலை எட்டு மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வரவு தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதே நேரம் போலீஸ் வந்து தங்களது கடமைக்காக வீதி தடைகளை விட்டு பாதுகாப்பு மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அது அதை மீறி மக்கள் வந்து அணிதிரண்டு இந்த போரா போராட்டத்துக்கு பங்கு பெற்ற வேண்டும். அவர்களது விதிமுறை, அவர்கள் ஒரு தடை உத்தரவு எடுத்திருக்கிறார்கள். அந்த விதிமுறைக்கு மீறாக செயற்படாது மக்களுடைய உணர்வை, மக்களுடைய வலியை புரிந்து சகலரும் வந்து இதில் பங்கு கொண்டு இந்த இந்த தற்போது உங்களுக்கு எல்லாருமே தெரியும், இந்த மத குருமார்கள் கூட எமது போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி வருகிறார்கள். அந்த ரீதியில் நேற்று தினம் நயினாதீவு நாகவிகாரதிபதியும் வந்து எங்களது போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். தீர்வு விரைவாக வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவரும் உள்ளார். அந்த ரீதியில் இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நாங்கள் இக்கட்டான நிலைக்கு கொண்டு இந்த போராட்டங்கள் மூலம் கொண்டு விட்டிருக்கிறோம். இது இறுதி முடிவை இறுதி முடிவு கிட்டப்பட்டுள்ளதாகத்தான் எமது கருத்து. அந்த ரீதியில் வந்து மக்கள் வந்து மக்கள் பலம் இன்னும் நமக்கு தேவை. அந்த ரீதியில் சட்ட விதிகளுக்கு மீறாமல் இந்த போராட்டத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். அந்த ரீதியில் வந்து மக்களோடு மக்களாக எங்களுக்கு தோள் கொடுக்குமாறு சகல கட்சி பேதமின்றி சகல மக்களுக்கும், சகல அரசியல்வாதிகளுக்கும், சகல தனியார் நிறுவனங்கள், சிற்றுரை சங்கங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் எமக்கு ஆதரவு வழங்கி வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வந்து இதில் வரவேற்றுக் கொண்டு அவர்களோடு ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக மு நடாத்தி முடித்து இதற்குரிய தீர்வை வந்து இந்த இனிவரும் காலங்களில் மிக விரைவாக தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு சகலருடைய ஒத்துழைப்பையும் பங்களிப்பையும் பண்ணியிருக்கின்றோம்.